நடிகர் விஜய் நடிக்கும் thalapathy sixty nine படத்தின் update வெளியிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக விஜய் ரசிகர்கள் மகிழ்ச்சியின் உச்சத்தில் உள்ளனர். இருப்பினும் இது விஜயின் கடைசி படம் என்பதால் மிக நுணுக்கமாக திரைக்கதையுடன் எடுக்க வாய்ப்புள்ளது. தமிழ் சினிமாவிற்கு முதல் முறையாக அறிமுகமாகும் கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனம் தயாரிக்கும் முதல் திரைப்படத்தில் thalapathy விஜய் நடிக்கவுள்ளார். ஜனநாயகத்தை காக்க தீப்பந்தம் ஏந்தி thalapathy விஜய் வருவது போல இந்த திரைப்படத்தின் போஸ்டர் வெளியாகியுள்ளது. பிரபல இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்தில் அனிருத் இசையில் உருவாகியுள்ள இந்த திரைப்படம் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் திரையரங்குகளில் வெளியாகும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் இந்த திரைப்படத்தில் நடிக்க உள்ள நடிகர்கள், நடிகைகள் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் சரியாக இந்த திரைப்படம் வெளியாக ஓராண்டு காலம் இருக்கிறது என்பதால் thalapathy விஜய் வைத்து மிக நேர்த்தியாக இந்த திரைப்படத்தை உருவாக்க ஹெச் வினோத் முனைந்திருக்கிறார் என்பது இதன் மூலம் தெரிகிறது. ஜனநாயகத்தை காப்பதற்கான தீப்பந்தம் விரைவில் வருகிறது என வசனத்துடன் போஸ்டர் வெளியிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.